திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகங்களை பற்றி சிந்திச்சுட்டு வரோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது வெஞ்சமாக்கூடல். இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் திருப்பாண்டி கொடுமுடி அந்த தளத்தில் இந்த உலகெல்லாம் உய்யும் பொருட்டு உன்னை நான் மறந்தாலும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று பதிகம் பாடினார். அங்கே இருந்து கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிவாய் பேரூர் அப்படிங்கிற தலத்துக்கு வர்றாரு. அங்கே இறைவன் அவருக்கு தில்லையில் ஆடக்கூடிய அந்த நடன காட்சியை நேராக நின்று காட்டினாராம். இப்போ தன்னுடைய கைகளை உச்சி மீது குவித்து கண்கள்லேருந்து நீர் பெருக அப்படி அங்கே ஒரு பதிகம் பாடியிருக்காரு. ஆனால் அந்த பதிகம் நமக்கு நம்மளுடைய தவக்குறைவு காரணமாக நமக்கு கிடைக்கல. தில்லையில் சுந்தரர் பெருமான் அங்கே வழிபட்ட பொழுது பேரூர் பெருமானை புலியூர் சிற்றம்பலத்தை பெற்றாமன்றே அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். பேரூர் பெருமானோட காட்சியை புலியூர் சிற்றம்பலத்துலையும், சிற்றம்பல காட்சியை பேரூர் தலத்துலையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பார்த்துருக்காரு. அதை அவரே சொல்கிறாரு. பேரூர் முன்காலத்தை பெரிய நகரமாக விளங்கியிருந்திருக்கு. அதுக்கு மேலை சிதம்பரம், ஆதிபுரி, பிரபாபுரி அப்படின்லாம் அழைக்கப்பட்டிருக்கு. இதை சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. பாயும் நீர் நதியும் பல பல கடந்து பரமர்த்தம் பதிவள பணிந்து மேய வன்தமிழால் விருப்பொடும் பரவி வெஞ்சமா கூடல் பணிந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. நதிகள் பல கடந்து அப்படிங்கிறது அமராவதி, நன்காஞ்சி, சிற்றாறு, குழகனாறு இப்படிய நதிகளையெல்லாம் கடந்து வந்திருக்காரு. பதிகள் என்று சொல்வது மூலனூர், தென்னிலை, கருவூர் இப்படி இந்த தலங்களையெல்லாம் கடந்து வந்தார்னு சொல்லி சிவ கவிமணியார் அவருடைய பெரிய புராண உரைகளை சொல்கிறாரு. இந்த தலம் கொங்கு தேச சப்த தலங்களில் ஒன்றாக இருக்குது. இந்த வெஞ்சமன் என்ற வேட்டுவ மன்னன் ஆண்டதாலையும் அமராவதியின் கிளை நதியான குடகனாறு மற்றும் சிற்றாறு, அது இப்போ குழகனாறு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சிற்றாறுன்னு அவர் தன்னுடைய பதிகத்தில் பூரா குறிப்பிட்டு சொல்கிறாரு. இந்த ரெண்டு ஆறும் கூடும் இடத்துல இருக்கிறதுனால வெஞ்சமா கூடல் அப்படின்னு பேர் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேவர் தலைவனான இந்திரன் கௌதம மகரிஷியின் மனைவியான அகல்யை மீது ஆசை கொண்டு சூழ்ச்சியால் அடைய முயன்றதை பார்த்த கௌதம மகரிஷி சாபம் கொடுத்தாரு. அந்த சாபத்தை நீக்கும் பொருட்டு இந்திரன் இங்கு சிவபெருமானை வணங்கி தகுந்த காலத்தில் சாபம் நீங்க பெறும் அப்படின்னு இறைவன் அருள் புரிஞ்சதாக சொல்லப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் ஒரு சமயம் சுந்தரர் அந்த பாட்டு அவருக்கு பொன் கொடுக்கணும் இல்லையா, சுந்தரர் பாட்டுக்கு அவர் மகிழ்ந்து பொன் கொடுப்பார். அப்படி கொடுக்கறதுக்காக உமையே அங்கே ஒரு முதிர்ந்த கிழவியாக வடிவம் கொண்டு வீட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை அந்த கிழவிட்ட ஈடு கொடுத்து பொன் வாங்கி சுந்தரருக்கு அளித்தார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செய்தியை கொங்கு மண்டல சதக செய்யுளில் பார்க்கலாம். அதாவது கிள வேதி வடிவாகி விருத்தையை கிட்டி என்றன் அழகாகும் மக்கள் அடகு கொண்டு அம்பொன் அருளுதி என்று எழு காதலால் தமிழ் பாடிய சுந்தருக்கு ஈந்த ஒரு மழுவேந்திய விகிர்தேஸ்வரன் வாழ் கொங்கு மண்டலமே அப்படின்னு சொல்லி அந்த பாடல் சொல்லுது. கிளைவேதிய அம்மை இருக்க தன்னுடைய அழகான மக்களை அடகு கொடுத்து அதுக்கு பொண்ணு வாங்கி சுந்தரருக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் காமிக்கிறாங்க. இப்போ பாடல்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். இங்கே இறைவனுடைய பெயர் விகிர்தேஸ்வரரும் அம்மையினுடைய பெயர் விகிர்தேஸ்வரி என்றும் சொல்லப்படுது. பாடல்: எரிக்கும் கதிர்வே யுதிர் முத்தம்மோ ஏலம் மிக இலவங்கம் கந்தகோலம் இஞ்சி செரிக்கும் புனலுட் பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றார் அதன் கீழ்கரை மேல் முறிக்கும் தலை மாமுட புன்னை ஞாழல் குறுக்கத்திகள் மேற்குயில் கூவலரா வெறிக்கும் கலைமா வெஞ்சமா குடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. எரிக்கும் கதிர் உதிர் முத்தம் அம்மோ அப்படின்னா அந்த சூரியன், அந்த சூரியனோட ஒளி அந்த அந்த நீர்நிலைகளில் பட்டு முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கான். அது அங்கே அந்த நீர்நிலைகளில் ஏலம், இலவங்கம், தக்கோலம், இஞ்சி இந்த இடம் இதையெல்லாம் அந்த மூங்கிலில் உதிர்ந்து ஒளி வீசக்கூடிய முத்து இது எல்லாம் திரண்டு அந்த நீரில் வருது. அந்த கரையை நெருங்கி வரும் பொழுது திளைத்தெற்று சிற்றார் அதன் கீழ்கரை மேல் முறிக்கும் தலை மாமுட புன்னை ஞாழல், அதெல்லாம் அந்த சிற்றாறில் அந்த தண்ணியோடு வருது. வரும் பொழுது குறுக்கத்திகள் மேற்குயில் கூவலரா பெரிக்கும் கலைமா வெஞ்சமா கூடல், அந்த புன்னை மரம், குங்கும மரம், குறுக்கத்தி பூ இவையெல்லாம் அந்த தண்ணிகளோடு வருது. குயிலெலாம் அந்த மரக்கிளைகளில் இருக்க குயில்கள்லாம் கூவுது. அந்த சத்தத்துக்கு மான் கூட்டமெல்லாம் அஞ்சி இருக்குதான். அப்படி அங்கே இருக்கக்கூடிய அந்த வெஞ்சமா கூடல் அந்த தளத்தில் இருக்கக்கூடிய பெருமான் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே, அந்த விகிர்தன் பெயர், சாமியோட பெயர், அடியேனையும் உன்னோட சீர் அடியார்கள் ஒருவனாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது.
குளங்கள் பலவும் குழியும் நிறைய குடமாமணி சந்தனமும் அகிலும் துளங்கும் புனலுட் பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றார் அதன் கீழ்க்கரை மேல் வளங்கொள் மதில் மாளிகை கோபுரமும் மணி மண்டபமும் இவை மஞ்சுதன்னுள் விளங்கும் மதிதோய் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. அங்கே குளங்கள், அந்த வெஞ்சமாக்கூடலில் குளங்கள் பல இருக்குது. அந்த குழிகள் தண்ணி நிறைந்த குழிகள், அதில் குடமாமணி சந்தனமயம். குடம்னா குட திசைன்னா மேற்கு திசைன்னு சொல்லுவோம். அந்த மேற்கு திசையில் இருந்து சந்தனம், அகில் இந்த இதெல்லாம் அந்த நீரில் வருது. அந்த சிற்றாரன் அந்த கரை மேலே இருக்கக்கூடிய வளங்கொள், அந்த தலத்தோட பெருமையை சொல்கிறார். வளங்கொள் மதில் மாளிகை கோபுரமும் மணி மண்டபமும், அந்த தலத்தில் மாளிகையெல்லாம் உயர்ந்த உயர்ந்த கோபுரமாக நிறைந்த இருக்க வீடுகள் அங்கே இருக்குது. மணி மண்டபமும் இதெல்லாம் இருக்குது. மேகம், அந்த மேகத்தில் இருக்க சந்திரனோட அளவலாகக்கூடிய அளவுக்கு அந்த வீட்டினுடைய மாளிகைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வெஞ்சமாக்கூடலில் இருக்கக்கூடிய இறைவன் என்னையும் உன்னோட அடியார்களில் ஒருவனாக ஏற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த வெஞ்சமாக்கூடல் தலத்தினுடைய செல்வ செழிப்பு, நீர்வளம், அதை பற்றியெல்லாம் சொல்கிறார். வரைமா நனையார் மயில் சாயல் நல்லார் வடவேற்கண் நல்லார் பலர் வந்து இறைஞ்ச திரையார் புனலுட்பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றாரதன் கீழ்க்கரை மேல் நிறையார் கமுகும் நெடுந்தாற்று எங்கும் குறுந்தாற் பலவும் விரவி குளிரும் விரையார் பொழில் சூழ் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. வரைமான் அணையார், அந்த மான் போன்ற அந்த பெண்கள்லாம் அப்படி இருக்காங்க, மான் போலையும் மயில் போலும் சாயல் உடையெல்லாம் இருக்காங்க. கூரிய வேல் போன்ற கண்களை உடைய அவங்கெல்லாம் இருக்கவங்க இறைவனுக்கு அளித்த பொருட்கள் அதெல்லாம் அந்த வேல்கண் நல்லார் பலர் வந்து இறைஞ்ச இறைவனை வழிபடும் பொழுது அவங்க கொண்டு வந்து கொடுத்த பொருட்கள் எல்லாம் திரையார் புனலுட்பெய்து கொண்டு மண்டி, அந்த தண்ணிகளில் அந்த நீர்நிலைகளில் அந்த கரையிலோடு சேர்ந்து வருது எல்லாம் அவங்க கொடுத்த இறைவனுக்கு அர்ப்பணித்த பொருட்கள் எல்லாம் அந்த சிற்றாரின் கரை மேலே வந்து பொருந்தி இருக்கக்கூடிய அந்த கமுகு மரம், நீண்ட அடியுடைய தென்னை மரங்கள், கமுகு மரம் வந்து நீண்டு இருக்கான், அடி பருத்த கமுகு மரம், இப்படிலாம் பலா மரங்களும் இதெல்லாம் சேர்ந்து இருக்க அந்த சோலைகள் நிறைந்த திரு வெஞ்சமாக்கூடல் அந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் என்னையும் உங்களோட அடியார்களில் ஒருவனாக ஏற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
பன்னீர் மொழியாலை ஓர் பங்குடையாய் படுகாட்டகத்து என்றும் ஓர் பற்றொழியாய். பன்னீர் மொழியாள் அப்படிங்கிறது உமாதேவியை தன்னோட ஒரு பாகத்தில் வச்சிருக்கக்கூடிய பெருமான் படுகாட்டகத்து என்றும் ஓர் பற்று ஒளியாய். இந்த எல்லாரும் ஒடுங்கக்கூடிய அந்த காடு, அந்த காட்டுல ஒரு பற்றை விட்டு நீங்காமல் சுடுகாட்டில் ஆடக்கூடிய பெருமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த பற்று இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இறைவனை வழிபடுறதுக்கு கோயில் சென்று வழிபடாத அந்த உயிர்களும் ஆனால் அந்த இடத்துக்கு கட்டாயம் போய்த்தே ஆகணும். அதுக்காகவே இறைவன் அங்கே இருக்காராம். அப்படி ஒரு நகைச்சுவையாக சொல்லுவாங்க, தன்னார் அகிலும் நல சாமரையும் அலைத்தெற்று சிற்றாரதன் கீழ்கரை மேல். அகில், அந்த குளிர்ந்த குளிர்ச்சி தரக்கூடிய அகிலும் நல்ல கவரியும் அழைச்சி கூட வந்து கரையில் மோதுதான் அந்த சிற்றாரின் அந்த கரையில் இருக்கக்கூடிய மன்னார் முழவும் குழலும் இயம்ப மடவார் நடமாடு மணியரங்கில். அந்த மத்தளமும் குழல் ஒலிக்கவும் நடனம் ஆடக்கூடிய அந்த அரங்கம், மன்னார் முழவும் குழலும் அதெல்லாம் சத்தம் போடுது. மடவார் நடமாடும் அந்த பெண்கள்லாம் நடனமாடக்கூடிய பெண்கள்லாம் அங்கே இருக்காங்க. அந்த இடத்துல விண்ணார் மதிதோய் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் என்றதையே. அந்த தளத்தில் இருக்கக்கூடிய வெஞ்சமாக்கூடல் தளத்தில் இருக்கக்கூடிய பெருமான் என்னையும் உனக்கு சீர் அடியார்களை ஒருவனாக ஏற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறார். அந்த பெண்கள் உமையம்மையை ஒரு பாகத்தில் வச்சுருந்தாலும் நெய்யை அந்த சுடுகாட்டை விரும்பி ஏற்றுக்கிட்டு இருக்க ஆடக்கூடிய பெருமானை இருக்க, அங்கே குளிச்சு தரக்கூடிய அந்த அகிலும் கபரி இதெல்லாம் அலைஞ்சு அந்த ஆற்றினுடைய தண்ணியில் கலந்து வருது. அங்கே பெண்கள் நடனமாடக்கூடிய பெண்கள் அங்கே இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெருமான், வெஞ்சமாக்குடலில் இருக்கக்கூடிய பெருமான் என்னையும் உன்னுடைய அடியார் ஒருவனாக ஏற்றுக்க அப்படிங்கிறாரு. துளை வெண்குலையும் சுருள் வெண்தோடும் தூங்கும் காதில் இலங்கும்படியாய் கலையே கமழும் மலர்கொன்றையினாய் கலந்தார்க்கு அருள் செய்திடும் கற்பகமே பிழை வெண்பிறையாய் பிறங்கும் ஜடையாய் பிறவாதவனே பெறுதற்கு அரியாய் வெலைமால் விடையாய் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. துளை வெண்குலை, ஒரு காதில் வெள்ளிய குலையையும் ஒரு காதில் தோடும் அணிந்திருக்கக்கூடிய பெருமான். அதாவது ஆண் பாகம் பெண் பாகம் இணைந்திருக்கும். அது ஒரு காதில் தோடும் ஒரு காதில் குலையும் போட்டிருக்காரு. தூங்கும் காது இலங்கும்படியாய், அந்த குலை வந்து அப்படியே காது வரைக்கும் நீண்டு தொங்குதான், அதனால தூங்கும் காது அப்படிங்கிறாரு. இலங்கும்படி கலையே கமழும் மலர் கொன்றை நாய், அந்த கொன்றை தேன் மனம் வீசக்கூடிய அந்த கொன்றை மலரை சூடியிருக்கக்கூடிய பெருமான் கலந்தார்க்கு அருள் செய்திடும். அவரை வணங்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு, அவரை தேடி வணங்க வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு அவங்க அருள் செய்யக்கூடிய பெருமான். கற்பகம் வேண்டியதெல்லாம் அருளக்கூடிய பெருமான். கற்பகத்தார் பிழை வெண்பிறையாய் பிறங்கும் சடையாய், அந்த தலையில் அவர் பிறையை சூடியிருக்கார். அந்த வெண் பிறையை சூடி இருக்கக்கூடிய பெருமான் பிறவாதவனே, அவர் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது இல்லாத பெருமான். பெறுதற்கு அரியாய், ஆனால் அவங்க வணங்காதவங்களுக்கு அவரை அதாவது அவங்க பெற முடியாது, இறைவனை பெற முடியாதவங்களாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய வெலைமால் விடையாய், அந்த வெண்மையான விடை மீது இருக்கக்கூடிய பெருமான் அவர் தன்னையும் அடியானா ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தொழுவார்க்கு எளியாய் துயர்தீர நின்றாய் சுரும்பார் மலர்கொன்றை துன்றும் ஜடையாய் உழுவார கரிய விடையேறி ஒன்னார் புறந்தீயல ஓடுவித்தாய் அழகார் முழவார் ஒளி பாடலோடு ஆடலரா முதுகாட அரங்கா நடமாட வல்லாய் விளவார் மருகின் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. தொழுவார்களுக்கு எளியவன், அவங்களுடைய துயரை தீர்க்கக்கூடிய பெருமான். சுரும்பார் மலர்கொன்றை துன்றும் ஜடையாய், அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடிய அந்த கொன்றை மலரை சூடியிருக்கக்கூடிய பெருமான். உழுவார்க்கு அரியாய், அந்த உழுகிற அதாவது உழவு தொழிலை செஞ்சு இருக்கக்கூடிய அந்த உலகப்பற்றிலேயே உளரக்கூடியவங்க அவங்களுக்கு இறைவனை நாடி போகாதவங்களுக்கு அவன் அருள் புரிய மாட்டாங்கிறத சொல்கிற. விடையேறி ஒன்னார் புறம் தீயல ஓடுவித்தாய், அந்த பகைவர்களுடைய திரிபுரத்தில் எரிக்கும் பொழுது அந்த நெருப்பு மூளை அந்த அவங்களெல்லாம் ஓட அழிச்சார். அந்த பேய்களின் ஓசையாக அந்த மத்தள ஒளியும் பாட்டும் அதெல்லாம் அந்த புறங்காட்டுக்கு அந்த நீங்காத அந்த பாட்டு ஒளியும் இது அவரை விட்டு நீங்காமல் இருக்கான். அப்போ எப்போ பார்த்தாலும் அந்த காடே அரங்காக நடனமாடக்கூடிய வல்லவன், முதுகாடு அரங்காக நடமாட வல்லாய். அப்படி இருக்கக்கூடிய வெஞ்சமா கூடலில் இருக்கக்கூடிய பெருமான் அடியேனையும் அடியானை ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிறாரு. அடியேனுக்கு அடியேனை நான் இருக்கணுங்கிறாரு. கடமா கலியானை உரித்தவனே கரி காடிடமா அனல் வீசி நின்று நடமாட வல்லாய். நரை ஏறு உகந்தாய் நல்லாய் நறுங்கொன்றை நயந்தவனே படமாயிரமாம் பருந்துத்தி பைங்கன் பகுவாய் எயிற்றோடு அழலே உமிழும் விடவார் அறவா வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே.
அந்த மத நீரை பொழியக்கூடிய அந்த யானையை உரிச்சார். அந்த கடமா களி யானை உரித்தவனே. கரிகாடு இடமா அனல் வீசி நின்று நடமாட, அந்த காட்டில் இடமா நடனம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பெருமான். நரையேறு உகந்தாய், அந்த இடப வாகனமாக இருக்கக்கூடிய பெருமான். நல்லாய் நல்லவன் நறுங்கொன்றை நயந்தவனே, அந்த கொன்றை மாலை அணிஞ்சிருக்கக்கூடிய பெருமான். படமாயிரமாம் பருந்துத்தி பைங்கன் பகுவாய், அந்த பல ஆயிரம் படங்கள் அதாவது இருக்கக்கூடிய அந்த பாம்பை, நெருப்பு உமிழக்கூடிய பாம்பு, அந்த பாம்பை அணிஞ்சிருக்கக்கூடிய பெருமான் அப்படின்னு சொல்லி இந்த வெஞ்சமாக்கூடலில் இருக்க பெருமான் அடியே என்னையும் உனங்க அடியார் ஒருவனாக ஏற்றுக்கணுங்கிறார். காடும் மலையும் நாடும் இடறி கதிர்மாமணி சந்தனமும் மகிழும் சேடன் உறையும் இடந்தான் விரும்பி திளைத்தெற்று சிற்றார் அதன் கீழ்க்கரை மேல் பாடல் முழவும் குழலும் இயம்ப பனைத்தோழியர் பாடலோடு ஆடலரா வேடர் விரும்பும் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே. இந்த சிற்று ஆறு எப்படி வருதான், மணிகள் சந்தனம் அகில் முல்லை குறிஞ்சி மருதம் இந்த நிலங்களெல்லாம் ஓடுது அந்த இடங்கள்லாம். அப்போ அங்கே சேடன் என்ற அரவுகளுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடியவன் அவனு பாதாளத்தில் இருக்கான். அப்படி அந்த அது வரைக்கும் அகழ்ந்து போகுதான் அந்த சிற்றாறு. அந்த கரையில் இருக்கக்கூடிய பெருமான் அங்கே மத்தளமும் குழலும் ஒலிக்க பருத்த தோள்களுடைய மாதர்கள்லாம் பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாடல் முழவும் குழலும் இயம்ப பனைத்தோழியர் பாடலோடு ஆடலரா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் அந்த வெஞ்சமாக்கூடல் அந்த தளத்து அந்த சிற்றாறு அதனுடைய ஆற்றினுடைய அது என்னென்னலாம் அடிச்சிட்டு வருது இந்த பெருமையெல்லாம் சொல்லி அந்த தளத்தில் இருக்க இறைவனே என்னையும் உன்னை அடியாராக ஏற்றுக்கணுங்கிறாரு. கொங்கார் மலர் கொன்றையம் தாரவனே கொடுகொட்டியோர் வீணை உடையவனே பொங்காடு அறவும் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா புனம் சூழ்ந்து அழகார் துங்கார் புனலுட் பெய்து கொண்டு மண்டி திளைத்தெற்று சிற்றார் அதன் கீழ்க்கரை மேல் வெங்கார் வயல் சொல் வெஞ்சமாக்கூடல் விகிர்தா அடியேனை வேண்டுதியே. இறைவன் கொடுகொட்டி அப்படிங்கிற நடனம் ஆடக்கூடியவர். அந்த கொடுகொட்டி வீணையெல்லாம் வச்சுருக்காராம். தேன் நிறைந்த கொன்றை மலர் மாலையை அணிஞ்சிருக்காரு. பாம்புகள் இந்த சீற்றமிக்க இந்த பொங்கா அரவம் பொங்காடு அரவம் புனலும் சடைமேல் பொதியும் புனிதா, அந்த பாம்பு சடையில் கங்கை வச்சிருக்கக்கூடிய பெருமான் அவர் துங்கார் புனலுட் செய்து கொண்டு மண்டி திளைத்திற்று சிற்றாதன் கீழ்கரை மேல். காடுகளை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பல காட்டில் விளைந்த பொருட்கள் எல்லாம் அந்த சிற்றாறானது அதை அடிச்சுக்கிட்டு வருது. அந்த கரையில் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த வெஞ்சமா குடலுங்க இருக்க பெருமான் என்னையும் உனக்கு அடியானுக்கு அடியானை ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிறாரு. வஞ்சி நுண்ணிடையார் மயில் சாய் அண்ணல், வஞ்சி நுண்ணிடையார் மயில் சாய அன்னார் வடிவேற்கண் நல்லார் பலர் வந்து இறைஞ்சும் வெஞ்சமா கூடல் விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே என்று தான் விரும்பி வஞ்சியாது அளிக்கும் வயல் நாவலர்கோன் வனப்பகை அப்பன் வன்தொண்டன் சொன்ன செஞ்சொல் தமிழ் மாலைகள் பத்தும் வல்லார் சிவலோகத்தில் இருப்பது திண்ணமன்றே அப்படிங்கிறாரு. வஞ்சி கொடி போல நுண்ணிடை இருக்கவங்களும் மயில் போன்ற சாயலை உடைய பெண்கள் அவங்க வடிவேல் கண் நல்லார், அவங்களுடைய கண் வேல் போன்ற கண்ணையுடையவர்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அவங்கெல்லாம் வந்து வெஞ்சமா கூடல இருக்கக்கூடிய பெருமான வணங்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த தலத்து பெருமானே, அடியேனையும் உன்னுடைய சீர் அடியார்களை ஒருவனாக ஏற்றுக்கிட்டு விகிர்தா அடியேனையும் வேண்டுதியே என்று தான் விரும்பி இந்த வஞ்சியாது அளிக்கும், எந்த ஒரு வஞ்சனையும் செய்யாமல் அளிக்கக்கூடிய வயல், அந்த வயலானது என்ன நம்ம போடுறதுக்கு பல மடங்கு நமக்கு விளைச்சலை கொடுக்கக்கூடிய அந்த வயல், அது மாதிரி அடியேன் அந்த வயல் கொடுக்குற மாதிரி அடியேன் திருநாவலூரில் உள்ள தலைவனாகிய வனப்பகைக்கு தந்தையாக வன்தொண்டன் விரும்பி இந்த பாடலை சொல்லி இந்த தமிழ் மாலையை பத்தினையும் பாடினவங்க சிவலோகத்தில் வீற்றிருப்பது திண்ணம் அப்படின்னு சொல்லி இந்த வெஞ்சமாக்கூடல் தலத்து அந்த ஆற்றினுடைய பெருமையும் அந்த தலத்தின் செழுமைகளை எல்லாம் பாடி இந்த பாடல்களை நமக்கு காமிக்கிறார் திருச்சிற்றம்பலம்.